என்னங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்னைக்கு நாம எல்லாரும் ஃபேஸ் பண்ற ஒரு பெரிய பிரச்சனைய பத்தி பேசலாம். கோடைக்காலம் வந்தாலே போதும், தண்ணி தட்டுப்பாடு தான் நம்மளோட முதல் கவலையா இருக்கு. ஆனா இந்த பிரச்சனைக்கு காரணமா நாம பாக்குற இந்த பெரிய பெரிய கட்டிடங்களையே ஒரு தீர்வா மாத்த முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? அது எப்படி சாத்தியம்? அத பத்தி தான் விரிவா பார்க்க போறோம்.
யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு வருஷமும் கோடை ஆரம்பிக்கும் போதே ச்சே, இந்த வருஷம் தண்ணி இருக்குமா அப்படின்னு ஒரு பயம் நமக்குள்ள வருது இல்லையா? குழாயில தண்ணி வருமா, லாரி எப்போ வரும்னு காத்துக்கிட்டு இருக்கிறது ஒரு தொடர்கதை மாதிரி ஆயிடுச்சு. சரி, இந்த வருஷத்தை எப்படியோ ஓட்டிடலாம்னு நினைக்கிறோமே தவிர இதுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு வேண்டாமா?
சரி, இந்த தொடர்கதைக்கு உண்மையான காரணம் என்ன? இங்க பாருங்க, இது ரொம்ப சிம்பிளான ஒரு கணக்கு தான். ஒரு பக்கம் நம்ம ஊர்கள்ல கட்டிடங்களோட எண்ணிக்கை ராக்கெட் வேகத்துல ஏறிக்கிட்டே போகுது. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் பூமிக்கடியில இருக்கிற நம்ம நிலத்தடி நீர் மட்டும் அதல பாதாரத்துக்கு போய்கிட்டே இருக்கு. இது ரெண்டுக்கும் நேரடி தொடர்பு இருக்கு.
ஓகே, வாங்க இந்த வறட்சிக்கும் கட்டிடங்களுக்கும் என்னதான் சம்பந்தம்னு இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இதோட மூல காரணத்தை முதல்ல நாம சரியா புரிஞ்சுக்குவோம்.
இங்கதான் அசல் பிரச்சனையே ஆரம்பிக்குது. முன்னெல்லாம் மழை பெஞ்சா அந்த தண்ணி நேரடியா மண்ணுக்குள்ள இறங்கி நம்ம நிலத்தடி நீர் வங்கியே நிரப்பும். ஆனா இப்போ அப்படி இல்ல. நாம கட்டுற கட்டிடங்கள், போடுற கான்கிரீட் ரோடுகள் எல்லாமே பூமிக்கு மேல ஒரு போர்வை மாதிரி மூடிருச்சு. இதனால விலை மதிக்கவே முடியாத அந்த மழை தண்ணி பூமிக்குள்ள போக முடியாம நேரா சாக்கடையோட கலந்து வீணா கடலுக்கு போயிடுது.
சரி, பிரச்சனை என்னன்னு நமக்கு இப்போ நல்லா தெரிஞ்சிருச்சு. ஆனா இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்கு. நாம பிரச்சனைன்னு நினைக்கிற இதே கட்டிடங்களை ஒரு பிரம்மாண்டமான தீர்வோட ஒரு பகுதியா நம்மளால மாத்த முடியும். வாங்க, அது எப்படின்னு பார்க்கலாம். இந்த ஸ்லைட்ல இருக்கிற வரிய நல்லா கவனிங்க. இதுதான் இந்த முழு பகுப்பாய்வோட மையக்கருத்து. கற்பனை பண்ணி பாருங்க, நம்ம ஊர்ல கட்டப்படுற ஒவ்வொரு புது வீடும், ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்டும், ஒவ்வொரு கம்பெனியும் ஒரு சின்ன டேம் மாதிரி செயல்பட்டா எப்படி இருக்கும்? ஆமாங்க, மழை தண்ணிய வீணாக்காம சேகரிச்சு பூமிக்குள்ள அனுப்புற ஒரு மினி வாட்டர் ஸ்டோரேஜ் கிடங்கா ஒவ்வொரு கட்டிடமும் மாறப்போகுது. இந்த சூப்பரான ஐடியாவோட டெக்னிக்கல் பேர் தான் இயற்கை ரீசார்ஜ் அமைப்புகள். இது ஒன்னும் பெரிய ராக்கெட் சயின்ஸ் கிடையாது, ரொம்ப சிம்பிள். நம்ம மொட்டை மாடியில விழுகிற மழை தண்ணியை சேகரிச்சு அதை எளிமையா ஃபில்டர் பண்ணி ஒரு பைப் மூலமா பூமிக்குள்ள ஆழமா அனுப்புறதுதான். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. ஒரு சராசரியா 1000 சதுர அடி மொட்டை மாடியில இருந்து வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 60,000 லிட்டர் தண்ணியை சேமிக்க முடியுமாம். இது ஒரு சின்ன குடும்பத்தோட பல மாச தேவை. இப்போ நாம ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கோம். இந்த ரீசார்ஜ் அமைப்புகள்ங்கிறது இருந்தா நல்லதுங்கிற ஒரு ஆப்ஷன் கிடையாது. அந்த ஸ்டேஜ நாம தாண்டி பல வருஷம் ஆச்சு. இனிமே கட்டப்போற எல்லா கட்டிடங்களுக்கும் இது ஒரு கட்டாய மாறிலியாகணும். அதாவது ஒரு தவிர்க்கவே முடியாத விதியா மாறணும்.
சரி, சொல்றதெல்லாம் நல்லாதான் இருக்கு. ஆனா இதை எப்படி நடைமுறைக்கு கொண்டு வர்றது? அதுக்கு முறையான சட்டமும் வேணும், அதை பின்பற்ற மக்களை என்கரேஜ் பண்ற மாதிரி சில சலுகைகளும் வேணும். அத பத்தி இப்ப பாப்போம்.
அரசாங்கமும் உள்ளாட்சி அமைப்புகளும் சேர்ந்து இந்த 4 ஸ்டெப்ஸ் எடுத்தாலே போதும். முதல்ல பில்டிங் பிளான் அப்ரூவல் வாங்கும்போதே இத கட்டாயமாக்கணும். ரெண்டாவது, தண்ணி பூமிக்குள்ள இறங்குற மாதிரி நடைபாதைகளை அமைக்கணும். மூணாவது, ஏற்கனவே இருக்கிற போர்வெல்ஸ ரீசார்ஜ் செய்ய பயன்படுத்தணும். கடைசியா, இதையெல்லாம் சரியா செய்யறவங்களுக்கு வரி சலுகை கொடுத்து ஊக்கப்படுத்தணும்.
இதுதான் இதுலேயே ரொம்ப முக்கியமான முதல் படி. இனிமேல் யார் வீடு கிட்ட பிளான் அப்ரூவல் கேட்டாலும் அவங்களோட பிளான்ல இந்த நிலத்தடி நீர் ரீசார்ஜ் அமைப்புக்கான திட்டமும் கண்டிப்பா இருக்கணும்னு சட்டத்துல கொண்டு வரணும். நாம மொத செங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடியே தண்ணீரை சேமிக்கிற வேலைய ஆரம்பிச்சிடணும்.
வெறும் சட்டம் போட்டா மட்டும் போதுமா? மக்களை என்கரேஜ் பண்ணவும் வேணும் இல்லையா? இந்த மாதிரி ரீசார்ஜ் அமைப்புகளை சரியா நிறுவி மெயின்டைன் பண்றவங்களுக்கு அரசாங்கம் சொத்து வரியில தள்ளுபடி கொடுக்கலாம். இல்லனா இதுக்காகவே ரொம்ப குறைஞ்ச வட்டியில பேங்க் லோன் கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு செஞ்சு கொடுக்கலாம். தண்டனையை விட இந்த மாதிரி சின்ன சின்ன பாராட்டுகள் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும்.
அரசாங்கம் சட்டம் போடலாம், சலுகைகள் கொடுக்கலாம், எல்லாம் சரிதான். ஆனா மக்கள் சக்தியோட பங்கில்லாம இந்த திட்டம் 100% ஜெயிக்காது. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
ஆமாங்க, இதுதான் நிதர்சனம். எவ்ளோ பெரிய திட்டமா இருந்தாலும் சரி, அரசாங்கம் மட்டுமே அதை முழுசா செயல்படுத்திட முடியாது. நம்ம ஒவ்வொருத்தரோட பங்களிப்பும் இதுல இருந்தா மட்டும்தான் இந்த நீர் புரட்சியை நாம ஜெயிக்க முடியும்.
அப்போ நாம என்ன செய்யணும்? முதல்ல இத பத்தின விழிப்புணர்வை நம்ம அக்கம்பக்கத்துல, நம்ம தெருவுல உருவாக்கணும். ரெண்டாவது, இதுக்காக ரொம்ப செலவு பண்ண வேண்டாம். எளிமையான டிசைன்களை பின்பற்றினாலே போதும். ரொம்ப முக்கியமா, ஒரு தெருவுல ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும் செஞ்சா பத்தாது. ஒவ்வொரு வீடும் இதுல பங்கெடுக்கணும். கடைசியா, நம்ம பகுதியில இந்த அமைப்புகள் எல்லாம் சரியா வேலை செய்யுதான்னு நாம தான் அப்பப்போ கண்காணிக்கணும்.
கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பாருங்களேன். இந்த நிலத்தடி நீர்ங்கிறது யாருடைய தனிப்பட்ட சொத்தும் கிடையாது. அது நம்ம தாத்தா பாட்டி காலத்திலிருந்து நமக்கு கிடைச்ச ஒரு பொதுவான சொத்து. அத நாம இத்தனை வருஷமா எடுத்து செலவு செஞ்சிருக்கோம். அப்போ அத மறுபடியும் நிரப்ப வேண்டிய கடமையும் நமக்கு தானே இருக்கு.
சரி, இவ்வளவு விஷயங்கள் பார்த்தாச்சு. பிரச்சனை என்ன, அதுக்கு தீர்வு என்ன, அது எப்படி செயல்படுத்தணும்னு எல்லாமே இப்போ நமக்கு தெரியும். அப்போ நம்மளோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கணும்?
இந்த முழு பகுப்பாய்வோட முக்கியமான சாராம்சம் இதுதான். அரசாங்கம் சட்டரீதியான ஆதரவையும் மக்கள் தங்களோட முழுமையான ஒத்துழைப்பையும் கொடுத்தா போதும். இந்த ரெண்டு சக்தியும் ஒன்னு சேரும்போது வறண்டு போன நம்ம நிலத்தடி நீர் மட்டும் நிச்சயம் உயரும். அப்போ இந்த தண்ணி பற்றாக்குறைங்கிற தொடர்கதைக்கு ஒரு நல்ல முடிவை நாமளே எழுத முடியும்.
ஆக கடைசியா நான் உங்ககிட்ட கேக்குற கேள்வி இதுதான். நம்ம எல்லாருடைய பொதுச்சொத்தான இந்த நிலத்தடி நீரை மறுபடியும் நிரப்பி நம்ம எதிர்கால சந்ததிக்கு ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையை கொடுக்க நாம ஒவ்வொருத்தரும் தயாரா இருக்கோமா? பதில் உங்க கையில தான் இருக்கு. யோசிச்சு பாருங்க.